நடைபெறுகிறது. சரியா? சகலவாத்தியம் சிவகணங்கள். ஓம் ஹர நம பார்வதி பதயே. ஓம் தேவசத்தாதவத பிரபவே அசுனோர் அஸ்வினோ கலசங்கள் கவிக்காட்டம் கீழே கீழே பிடிங்க, தயவு செய்து கீழே பிடிங்க, கீழே. ஓம் தேவசத்தாதவத பிரபவே அசுனோர் பாகுஜாம் பூஷ்ணோர்தாக்கிய.
சாமி கும்பிட்டீங்களா இல்லையா? அங்கே நின்று இருக்கலாம். அங்கே நின்று கும்பை தனியாக கிடச்சிருக்கு. போங்க.
இப்பொழுது சிவாச்சாரியார்கள் தூப தீப ஆராதனை காண்பிப்பார்கள். பட்டு வஸ்திரங்கள் அங்கே மேல் விமானத்திற்கு சாத்தப்படுகிறது. ஐயன்மார்களே, பக்தமகா ஜனங்களே, தாய்மார்களே, உங்களால் முடிந்த நன்கொடைகளை ஆலய முகப்பிலே பெயர் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்தே பெயர்களை சொல்லி நன்கொடைகளை கொடுத்து உதவுங்கள். அருகாமையிலே பொற்காசு ஒரு சகோதரி எங்க காயின் விற்கிறாங்கன்னு கேட்டார்கள். பொற்காசுகள் நன்கொடை எழுதுறதுக்கு அருகாமையிலே சகோதரர் பொற்காசுகள் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இம்மையிலும் மறுமையிலும் மகிழ்ச்சி உறுவதற்கு, எல்லா கஷ்டங்களும் தீருவதற்கு, பில்லி சூனியம் ஏவல் துரு தேவதைகளுடைய ஆற்றல் போவதற்கு பொற்காசு வாங்கி வீட்டில் வைத்தால் போதும். அதை மந்திர பந்திர சாவண பூஜை செய்யப்பட்ட பொற்காசு. அதனை அனைவரும் வாங்கி செல்லுங்கள். கலச டோக்கன் நன்கொடை கொடுக்கிற இடத்துல ஐம்பது ரூபாயை கொடுத்து டோக்கனை வாங்கி கொண்டு வந்து யாகசாலையிலே கொடுத்தால் புனித நீர் நிரம்பிய மண் கலசங்கள் கொடுக்கப்படும். ஆகவே உங்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம், அறுசுவை அன்னதானம் தயாரில் இருக்கிறது. ஆலயத்தினுடைய பின்பாகத்திலே வரிசையாக சென்று வாங்கி செல்லுமாறு பணிவோடு வேண்டுகிறோம். வீட்டிலே செய்தால் சர்க்கரை சோறு, கோயிலே கொடுத்தால் சர்க்கரை பொங்கல், வீட்டிலே செய்தால் புளிச்சாதம், அதை கோவிலே கொடுத்தால் அது புளியோதரை.
என்று பெயர். பிறருக்கு வழங்கப்படுகிற பிரசாதம் இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம். அனைவரும் வாங்கி செல்லுங்கள். உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுத்து உதவுங்கள். தூப தீப ஆராதனை. சகலவாத்தியம், சகலவாத்தியம், சகலவாத்தியம். தூப தீப ஆராதனை பாருங்க. தூப தீப ஆராதனை. மணிகண்ட சிவாச்சாரியார் கோடிக்கரை ஐயா காணிக்கிறார் பாருங்க. தூப தீப ஆராதனை. அப்படியே எல்லாரும் தீபத்தை ஏற்றுக் கொள்ளுங்கள். சிவபெருமானுடைய பேரருளுக்கு பாத்திரமாகுங்கள். சிவனுடைய அம்சமாக வீரனார் இருக்கிறார். எல்லாம் சிவன், எல்லாம் சிவம், அனைத்தும் சிவம். சிவாய நம என்று சிந்தித்து இருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மெய்யன்பர்களே, பக்தர்கள் ஜனங்களே, கும்பாபிஷேகம் எப்பொழுது நடக்கும், எங்கு நடக்கும், எப்படி நடக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த பகுதி மக்களுக்கெல்லாம் இப்பொழுது சீரோடும் சிறப்போடும் சீரானந்த பொலிவோடும் திருமுழுக்கு விழா வெகு சிறப்போடு நடந்தேறுகின்றது. இப்பொழுது கருவறையில் இருக்கின்ற சுவாமிகளுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த கருவறை சுவாமிகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுவதை அனைவரும் கண்டு களித்து உங்கள் வேண்டுகோளை அவர்களிடத்திலே வையுங்கள். இதோ கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பெரியோர்களும் திருப்பணி குழுவினர்களும் அதோ விமானத்தில் மேல்தளத்திலே இருந்து வந்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். அதோ அதோ எல்லோரும் சிவாச்சாரியார் பெருமக்கள் புனித நீர் கலசங்களோடு கீழே இறங்கி வருகின்றார். அதேபோல் அந்த தாழ்காவல் குழுவினர்கள், விழா கமிட்டியினர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தலையில கேப்பு விமானம் கட்டி முத்தாசி கட்டி பரிவாரம் பண்ணுகின்ற நமது திருப்பணி செம்மல் மரியாதைக்குரிய பாபு என்கிற பாலசுப்ரமணியன் ஐயா அவர்கள் வருகிறார்கள். அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் ஆள்போல் தழைத்து அரிசி போல் ஓங்கி பல வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ எல்லோரும் அவரை வாழ்த்துங்கள். அவர்தான் திருப்பணி செம்மல். தன்னுடைய அத்துணை வேலைகளையும் மறந்து திருப்பணியே ஒன்றாக கணக்கிலே வைத்து நீண்ட காலமாக இந்த திருப்பணியை முதலாளிகள் மற்றும் கிராமவாசிகளுடைய பேராதரவோடு செய்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பாலு அண்ணன் அவர்கள், பாலசுப்ரமணியன் என்று அழைக்கப்படுகின்ற ஐயா அவர்கள் வாழ்க வாழ்க, வளமோடு நலமோடு வாழுங்கள் என்று எல்லோரும் வாழ்த்துங்கள். இன்னும் இந்த பகுதியிலே நிறைய கோவில்கள் விழா நடக்க வர வேண்டும். அருகாமையிலே திரௌபதி அம்மன் கோவில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலயம் வெகு விரைவிலே குடமுழுக்கு காண வேண்டும் என்று எல்லோரும் இந்த நேரத்திலே வீரனார் சுவாமியிடத்திலே வேண்டுகோள் வையுங்கள். மெய்யன்பர்களே, உங்களால் முடிந்த நன்கொடைகளை ஆலயத்தின் நுழைவு வாசலில் தென்புறத்திலே பெயர் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நிர்வாகத்தினர்கள் உங்களுடைய பெயர்களை சொல்லி நன்கொடைகளை கொடுத்து உதவுங்கள். அதுக்கு அருகாமையிலே பொற்காசுகள் மந்திர தந்திர எந்திர ஸ்தாபனம் செய்தது குபேரலட்சுமியினுடைய உருவம், மறுபுறத்தில் எந்திரம் பொறிக்கப்பட்ட பொற்காசுகள் நூற்றி ஓரு ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நூற்றி ஓரு ரூபாயை கொடுத்து மருளாளிகள், வருகின்றிருக்கிற தாய்மார்கள், கிராமவாசிகள் அத்துணை பேரும் அவசியம் வாங்கி செல்லுங்கள். அதை வீட்டிலே வாங்கி கொண்டு போய் வைக்கின்ற பொழுது நீ ஒன்றும் பூஜை எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. பூஜை அறையிலே கொண்டு வைத்தால் போதும். ஏனென்றால் அது உலக நன்மைக்காக காஞ்சி மகாத்திர மகா மண்டபத்திலே பூஜித்த மகா யாகத்திலே வைத்து பூஜிக்கப்பட்ட பொற்காசு. நீங்கள் வேறு கோயில்கள் எங்கு சென்றாலும் இந்த குபேரலட்சுமி உருவம் கிடைக்காது, இங்குதான் கிடைக்கின்றது. நூற்றி ஓரு ரூபாயை கொடுத்து தாய்மார்கள் அனைவரும் வாங்கி செல்லுமாறு பணிவோடு வேண்டுகிறோம். அம்மா, யாகசாலைக்குள்ள போகாதீங்கம்மா. யாகசாலைக்குள் தயவு செய்து செல்ல வேண்டாம். இது சிவாச்சாரியார்களுடைய அன்பான வேண்டுகோள். யாகசாலைக்குள் தயவு செய்து தாய்மார்கள் செல்ல வேண்டாம். ஏன்னா தெய்வங்களை எல்லாம் அங்கே பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், பிரயோஜனம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் நாம் செல்வது நல்லதல்ல. யாரும் யாகசாலைக்குள் செல்ல வேண்டாம். நிர்வாகத்தில் மட்டும் நின்று கொண்டு டோக்கனை வாங்கிக்கிட்டு கலசத்தை கொடுங்க. நன்கொடை எழுதுற இடத்துல கலச டோக்கன் கேட்டீங்கன்னா ஐம்பது ரூபா தான். ஐம்பது ரூபாயை கொடுத்து இன்னும் திரும்ப நன்கொடை எழுதுற இடத்துல போங்க. நன்கொடை எழுதுற இடத்துக்கு போங்க. நன்கொடை எழுதுற இடத்துக்கு தமிழ்நாடு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நன்கொடை எழுதுற இடத்துல கலச டோக்கன் வாங்குங்க, நன்கொடைகளை கொடுங்க. நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேக பூஜை நடைபெறும். மண்டலாபிஷேக பூஜை செய்ய விரும்புகிறவர்கள் உங்களுடைய தொலைபேசி எண்ணையும் உங்கள் பெயரையும் அவரிடத்துல பதிவு செய்யுங்கள். அவர்கள் உங்களை அழைப்பார்கள். நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேக பூஜை நடைபெறும். ஆகவே உங்களுடைய பெயர்களையும் தொலைபேசி எண்ணையும் அவரிடத்திலே கொடுங்கள்.
ஆ போவோம் போவோம். எங்க வீட்டுக்கா?
நண்பர்களே, உங்களால் முடிந்த நன்கொடைகளை ஆலயத்தினுடைய நுழைவு
வீட்டுக்கா? வீட்டுக்கா? வீட்டுக்கான்னு கேட்டேன்.
தெரியலையே.
தென்பாகத்தில் பெயர்களை எழுதி கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த வேலை
அதற்கு அருகாமையிலேதான் பொற்காசுகள் சகோதரர் விற்றுக் கொண்டிருக்கின்றார்.
அந்த வேலை நிக்கிறாவ.
வீட்டில் வறுமை போவதற்கு, பில்லி சூனிய ஏவல் குலதேவதைகளுடைய அலட்சம் போவதற்கு, சண்டை சச்சரவு இல்லாமல் சுபிட்சமாக இருப்பதற்கு, பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வருவதற்கு ஒன்று செய்ய வேண்டாம்.
இந்த வேலை பொற்காசுகள் கொடுக்குறாவல. பொற்கா இருங்க, போலாம் இருங்க.
நூற்றி ஒரு ரூபாயை கொடுத்து இந்த பொற்காசை வாங்கி கொண்டு போய் சுவாமி
ஆகாஷ் அண்ணா, ஆகாஷ் நான் நல்லா இருக்கேன். காலேஜ் முடிச்சாச்சா? ஆ வெளியா? ஆ கும்பகோணத்தில் இருக்கான். ஆ நேத்தியா வரல.
அவர்கள் கலசம் கொடுப்பார்கள். புனித நீர் நிரம்பிய மண் கலசங்கள் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
ஆ போலாம்.
குறைந்த கலசங்கள் தான் இருக்கிறது. அவசியம்
ஆ ஆ என்ன அடிக்கிறாங்க? கவசமா கவசம்.
அன்னதானம் இந்த அன்னதானத்திற்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த அன்னதானத்தை ஆலயத்தினுடைய தென்பாகத்தில் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவசியம் அனைவரும் பெற்று செல்லுங்கள். நூற்றி ஒரு ரூபாய் இங்க போய் வாங்க, கோயிலுக்கு இருக்க போங்க, நண்பனை கொடுங்க. டோக்கன் காசு வாங்கிட்டீங்களா? போய் காசு வாங்கிங்க. டோக்கனை கொடுத்தா காசு கொடுப்பாங்க.
ஆத்தாங்க ஆத்தாங்க ஆத்தா ஆத்தா அம்மாங்க.
அங்கதான் நண்பனை கொடுக்கறதே டோக்கன் வாங்கணுமா? அங்கதான் பொற்காசு, அங்கதான் டோக்கன்.
ஆ
போங்க போங்க. ஐம்பது ரூபா கொடுத்து கலந்து டோக்கன் கேட்டா அவங்க கொடுப்பாங்க நண்பனை எழுதுறவங்க. அது மட்டுமல்ல, அருகாமையிலே பொற்காசுகள் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனையும் வாங்கி செல்லுங்கள். யாகசாலைக்குள் தாய்மார்கள் தயவு செய்து செல்ல வேண்டாம்.
ஆ
இது நிர்வாகத்தின் பணிவான வேண்டுகோள், சிவாச்சாரியார்களுடைய வேண்டுகோள்.
ஆ
தயவு செய்து யாரும் யாகசாலைக்குள் செல்ல வேண்டாம். இந்த பாருங்க, தண்ணி உங்க மேல படுறது அருமையா அந்த சகோதரர் அந்த வீசிக்கிட்டு இருக்க எல்லார் மேலையும் அந்த தீர்த்தம் படுகின்றது. அருமை பெரியவர்களே, அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று சொல்வார்கள். கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். நாமெல்லாம் வணங்குவதற்கு சிவ அம்சமாக இருக்கிற சிவனுடைய மறு உருவமாக இருக்கிற வீரனார் சுவாமிக்கு இங்கே பெருஞ்சாந்தி பெருவிழா குடமுழுக்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று இருக்கின்றது. இந்த வேளையில் உங்களால் முடிந்த நன்கொடைகளை அங்கே உங்கள் பெயர்களை பதிவு செய்து நன்கொடைகளை கொடுத்து உதவுங்கள். அருகாமையிலே பொற்காசு விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நூற்றி ஒரு ரூபாயை கொடுத்து பொற்காசை வாங்கி செல்லுங்கள். அனைவரும் பொற்காசினை வாங்கி செல்லுங்கள். நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகம் செய்ய விரும்புகின்றவர்கள் மண்டலாபிஷேகம் செய்ய விரும்புகின்றவர்கள் பெயரை சொல்லி தொலைபேசி எண்ணை கொடுத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். நிர்வாகத்திலே உங்களை அழைப்பார்கள். நீங்கள் என்னைக்கு செய்யலாம் என்று அவர்கள்.